ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இது சீரக சம்பா அரிசியில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிரும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு நீங்கள் தேவையான விருப்பப்பட்ட காய்கறிகளை எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட பட்டாணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கான ஸ்பைசஸை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, அஞ்சாறு கல்பாசி, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு துண்டு பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் லைட்டாக பவுட்ரு பண்ணிவிட்டு அதோட ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, நம்ம உரித்து வச்ச ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துருக்கேன். இதை நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பேஸ்ட்டு தாங்க பிரியாணியோட சுவையும் மணமும் அதிகமாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேறு எந்த பொடியும் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. இதோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். வேறு வெங்காயம் தக்காளின்னு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க இந்த பிரியாணிக்கு. இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகளை உள்ளே சேர்த்துக்கலாம். காய்கறிகளும் நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து வதங்கி வரட்டும். நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது காய்கறியோட மசாலாக்கள்லாம் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் வேறு எதுவும் கரம் மசாலாவோ எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம அரைச்ச இந்த மசாலாவே இந்த பிரியாணிக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ காரத்துக்கு தகுந்த அளவு தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நம்ம அதில் பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
மசாலா பொருளெல்லாம் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் கொத்தமல்லியும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு கண்டிப்பாக புதினா ஃப்ளேவர் இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கடைகளில் சாப்பிட்ற அதே பிரியாணியோட ருசி நமக்கு கிடைக்கும். இப்போ காய்கறிகள்லாம் நல்லா மசாலாவோட கலந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்து வரட்டும். இதோட நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் ஆட் பண்ணியிருக்கேங்க. புளிப்பில்லாத கெட்டி தயிர். இந்த மாதிரி தயிர் சேர்க்கும்போது பிரியாணியோட அரோமா நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் சீரக சம்பா அரிசியை நான் ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இந்த காய்கறிகளில் நம்ம அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு உலக்கு சீரக சம்பா ரைஸ் எடுத்திருந்தேன் நான். இப்போ ரெண்டு உலக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கேஸ்கட் போடாமல் இப்போ மூடியை சும்மா மூடி வச்சு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி சீக்கிரமே வெந்துருங்க. அரிசியை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு கேஸ்கட் போட்டு இப்போ விசில் வச்சு ஒரே ஒரு விசில் வரவும் டக்குன்னு அமர்த்திடணும். இல்லைன்னா சீக்கிரம் குழஞ்சிருங்க. பாருங்கள், இப்போ மணக்க மணக்க சூப்பரான சுவையான வெஜிடபிள் பிரியாணி அட்டகாசமாக தயாராகிருச்சு. ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையில் இருந்துச்சுங்க, நல்லா வந்தது. இதோட வெங்காயம் வெள்ளரிக்காய் சேர்த்த தயிர் பச்சடி ஆட் பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.